சைட்ல நின்று பார்த்தீங்கன்னா முன்னாடியே தெரியும், கற்பகம் ஹாஸ்பிட்டலும் தெரியும், கற்பகம் மெடிக்கல் காலேஜ் முன்னாடியே இருக்கு. ஓகேங்களா? ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தரமான ஒரு லோ பட்ஜெட் சைட்டுங்க. நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒத்தக்கால் மண்டப பகுதியில Karpagam medical college, Karpagam engineering காலேஜ்னு காலேஜஸ்க்கு பக்கத்துல லோ பிரைஸ்ல சைட் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்து 16க்கு 35 அப்படிங்கிற அளவுல 1.25 சென்ட்டுங்க. மொத்த விலை வந்து பாத்தீங்கன்னா 16 லட்சம் ரூபாய் கேட்கறாரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை போடும்போது 12 லட்ச ரூபாய் வருதுங்க. 1.25 சென்ட் சேலுக்கு இருக்கு. டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்கு. பட்டான்னு சொல்லி எல்லா லீகல் கிளியரன்ஸோட காத்துட்டு இருக்கு. அதை விட 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வந்து பாத்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கான வீடு கட்டுறதுக்கான பிளான் அப்ரூவலும் 5 வருஷத்துக்கு டைம் பீரியடோட வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ நீங்க யாராவது லோ பட்ஜெட்ல, அதாவது என்ஹெச் ரோட்ல இருந்து ஒரு 400 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் அந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு நீங்க ரெண்டல் பேஸ்க்கு போட்டுவிட்டாலும் ஓடும், நீங்க ரெசிடென்ஷியல் பர்பஸ்னாலும் சூட் ஆகுங்க. முன்னாடி உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டில இருந்து எல்லாமே இருக்கு, இபி ஃபெசிலிட்டி இருந்து எல்லாமே இருக்கு. சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. என்ஹெச் ரோட்ல இருந்து நான் சொன்ன மாதிரி 400 மீட்டர் தாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பர்பஸ்ல நீங்க அதாவது ஒரு வீடு இடம் வீடோட சேர்த்து ஒரு 35ல இருந்து 40 லட்சத்துக்குள்ள வரணும், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா காலேஜஸ்க்கு பக்கத்திலே இருக்கணும், அந்த மாதிரி இடம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு நீங்க தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பிளாட் கண்டிப்பா சூஸ் ஆகுங்க. நீங்க பண்ண வேண்டியதுல ஒன்னே ஒன்று தான், ஃபுல் வீடியோ பாருங்க, ஸ்க்ரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஏரியால தாங்க இன்னைக்கு நான் கொண்டு வந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. சரியா வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி 20 அடி ரோடுங்க, 20 அடி ரோடு, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? நீங்க பாக்குற இதுதாங்க சைட்டு. 16க்கு 35 அப்படிங்கிற அளவுல வடக்கு பார்த்து டிடிசிபி அப்ரூவ்டோட இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சைட்ல இருந்து பார்த்தா உங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜ்ல இருந்து மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாமே தெரியும், பக்கமாகவே இருக்கு. இந்த ரோட்ல நீங்க ஸ்ட்ரைட்டா போனீங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு 400 மீட்டர்ல என்ஹெச் ரோடுங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பூங்கா நகரோட மெயின் ரோடுங்க. இந்த வண்டி போகுது இல்லைங்களா, பூங்கா நகரோடைய மெயின் ரோடு தான். ஓகேங்களா? ஸோ இந்த சைட்டு தான் உங்களுக்கு வந்து 900 ஸ்கொயர் ஃபீட் கட்டுற அளவுக்கு உள்ள டியூப்ளெக்ஸ் மாடலில் பிளான் அப்ரூவலோட பக்காவாக வச்சிருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ரெடியாக சைட்டை பார்த்து உங்களுக்கு சைட் பிடிச்சதுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா தாராளமாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மூவ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சைட்டை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரு பகவதி அம்மன் கோவில் இருக்குது. அதை சுற்றிலும் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேன்ஷன்ஸ் தான். முன்னாடி வந்து மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு வந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக போய் உங்களுக்கு ரைட் எடுத்தீங்கன்னா medical college, medical hospital, engineering காலேஜுங்க. Left எடுத்தீங்கன்னா என்ஹெச் ரோடு. இந்த பில்டிங் ஒட்டியே ஒரு ரோடு நேராக போகுது, அதில் போனாலும் என்ஹெச் ரோடு தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியாக இருக்கக்கூடிய சைட்டு லோ பட்ஜெட்டில் இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி லோ ப்ரைஸில் ஒரு 35 to 40 லேக்ஸ்க்குள்ள வீடு கட்டணும், அதுவும் என்ஹெச் பக்கத்துலேயே இருக்கணும், காலேஜஸ் பக்கத்துலேயே இருக்கணும், எல்லா ஃபெசிலிட்டியும் பக்கத்துலேயே இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு சூஸ் ஆகுங்க. இந்த மாதிரி லேண்டை நீங்கள் வாங்கும்போது தான் நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹவுஸை நம்ம பில்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குங்க. ஸோ இன்னமும் வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். வீடியோ பார்த்த உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. சைட்டை வந்து நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரில் வாங்க, வந்து பார்த்துட்டு உங்களுக்கு லீகல் ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ், லோன் ப்ராசஸ் மூணு ப்ராசஸும் உங்களுக்கு சைட் பிடிச்சது நீங்கள் சொன்னீங்கன்னா டேக் ஓவர் பண்ணி நானே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றேங்க. இதே மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன், இதுலேயே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னாலும் சரி, நான் சொன்ன மாதிரி தான் கண்டிப்பாக நாங்களும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து உங்களுக்கு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது வேணும் நான் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஃபியூச்சரில் உங்களுக்கு ரீசேல் பண்ணணும்னாலும் சரி, இல்லை என்ன ஒரு ஹெல்ப் வேணாலும் எஸ்கேஜே கண்டிப்பாக கூட இருப்பாங்க. ஸோ நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.